ஒன்றாவது, பஞ்சபாண்டவர்கள் யார்? மகாபாரதத்தில் பாண்டவர்கள் என்பது பாண்டு மகாராஜாவின் 5 மகன்கள். அவர்கள்: 1. யுதிஷ்டிரன், தர்மபுத்திரன், நீதி, சத்தியம். 2. பீமன், வலிமை, உண்மைக்கு அன்பு. 3. அர்ஜுனன், வில்லியுத்த கலை, கவனம், அர்ப்பணிப்பு. 4. நகுலன், அழகு, குதிரை பராமரிப்பில் வல்லவர். 5. சகதேவன், அறிவு, வானியல், கணிப்பு நிபுணர். இரண்டாம் பிறப்பு கதை. பாண்டு மன்னன் சாபத்தால் தன் மனைவிகளுடன் குழந்தை பெற முடியாமல் போனார். அதனால் குந்தி தேவி மற்றும் மாத்ரி தேவி முனிவர் துர்வாசரிடமிருந்து கிடைத்த வரங்களை பயன்படுத்தி தேவதைகளிடமிருந்து மகன்களை பெற்றனர். யுதிஷ்டிரன் தர்மதேவரால் பீமன், வாயுதேவரால் அர்ஜுனன், இந்திரதேவரால் நகுலன் அண்ட் சகதேவன், அசுவினி தேவர்களால் மியோ. சிறுவயது அண்ட் கல்வி. பஞ்சபாண்டவர்கள் குரு துரோணாச்சாரியரிடம் வில்லியுத்தம், போர்களை, தந்திரம், அரசியல் நெறி ஆகியவற்றை கற்றார்கள். அவர்களுடன் கௌரவர்கள் துரியோதனன் உட்பட 100 சகோதரர்கள் படித்தனர். அர்ஜுனன் வில்லியுத்தத்தில் சிறந்தவர், பீமன் வலிமையில் ஒப்பில்லாதவர். நான்காம் திரௌபதியின் சுயம்வரம் என் திருமணம். திரௌபதி சுயம்வரத்தில் வில்லால் சுழலும் குறியை எய்த வேண்டும் என்ற நிபந்தனையில் அர்ஜுனன் வெற்றி பெற்றார். அந்த நேரத்தில் நடந்த தவறான சூழ்நிலையில் திரௌபதி 5 பேருக்கும் மனைவியாக ஆனார். ஐந்தாம் ஹஸ்தினாபுரத்தில் நடந்த சூதாட்டம். துரியோதனன், சகுனி ஆகியோர் சூழ்ச்சி செய்து யுதிஷ்டிரனை சூதாட்டத்திற்கு அழைத்தனர். யுதிஷ்டிரன் தனது அரசையும் சகோதரர்களையும் தன்னை இறுதியில் திரௌபதியையும் சூதாட்டத்தில் இழந்தார். இதனால் பாண்டவர்கள் 13 வருட வனவாசத்திற்கும் ஒரு வருட அஞ்ஞாதவாசத்திற்கும் சென்றனர். ஆறாம் வனவாசம் மற்றும் அஞ்ஞாதவாசம். வனவாசத்தில் பல அதிசய சம்பவங்கள் நடந்தன. கீர்மிரன், ஹிடிம்பா, பீமனின் வாகை, அர்ஜுனனின் வானுலக பயணம் போன்றவை. அஞ்ஞாதவாசத்தில் அனைவரும் விராட மன்னன் அரண்மனையில் மறைந்து வேலை பார்த்தனர். குருக்ஷேத்திர போர். அஞ்ஞாதவாசத்திற்கு பிறகு அரசை திருப்பித் தர மறுத்ததால் பாண்டவர்களும் கௌரவர்களும் குருக்ஷேத்திர போரில் மோதினர். அர்ஜுனன் போருக்கு முன் மனக்குழப்பமடைந்த போது கிருஷ்ணர் கீதை உபதேசம் செய்தார். பகவத்கீதை. 18 நாள் போரில் பல வீரர்கள் உயிரிழந்தனர். பாண்டவர்கள் வெற்றி பெற்று யுதிஷ்டிரன் அரசரானார். எட்டாவது இறுதிப் பயணம். பல ஆண்டுகள் ஆட்சி செய்த பின் பாண்டவர்கள் உலகைத் துறந்து ஹிமாலயத்திற்கு புனித பயணத்திற்கு புறப்பட்டனர். வழியிலே ஒருவருக்கொருவர் தர்ம சோதனையில் தோல்வியடைந்து உயிரிழந்தனர். யுதிஷ்டிரன் மட்டும் உயிரோடு சுவர்க்கத்திற்கு சென்றார். ஒன்பதாவது முக்கிய பண்புகள். பாண்டவர் முக்கிய பண்பு. யுதிஷ்டிரன் தர்மம், சத்தியம், பொறுமை. பீமன் வலிமை, நேர்மை, கோபம். அர்ஜுனன் திறமை, கவனம், வீரத்தன்மை. நகுலன் அழகு, திறமை, பராமரிப்பு. சகதேவன் அறிவு, முன்னறிவு, நேர்மை.